ஏன் நீங்க சொன்ன ஸ்டாப் வந்துட்டு எல்லாரும் இறங்குங்க. ஏ அம்மா, இந்த ஆட்டோல குலுக்கி குலுக்கி வந்ததுல உடம்பெல்லாம் நோவுதுப்பா. உங்களை யாரு வர சொன்னா? வீட்லயே இருந்துக்க வேண்டிதானே. ஏ அம்மா, இம்மா பெரிய கடையா? ஏண்டா முனியாண்டி, நம்ம ஊர்ல எல்லாம் தள்ளு வண்டியில தானடா துணி அடுக்கி போடுவான். இவன் என்னடான்னா இம்மா பெரிய கட்டடத்தை கட்டி வச்சிருக்கான்.
ஏமா, துணி கடைனா பெருசாதான் இருக்கும், பேசாம வாங்க.
ஏ அம்மா, ரொம்ப பிரம்மாண்டமால இருக்கு. Welcome madam. வாங்க மேடம் வாங்க. என்ன வாங்க வந்திருக்கீங்க? கொத்து பரோட்டாவும் ஒரு சட்டை கிளி பரோட்டாவும் வாங்க வந்திருக்கோம். என்ன பாட்டியம்மா சொல்றீங்க? இது துணி கடை. ஏய், இது துணி கடைன்னு உனக்கே தெரியுமில, பிறகு ஏன் என்ன வாங்க வந்தியன்னு கேக்கா? துணி கடையில துணிய வாங்காம பரோட்டாவும் குருமாவுமா வாங்க வருவாவ. ஆளுதான் வசதியா வளர்ந்திருக்காளே தவிர அறிவு வளரல. கோச்சுக்காதியம்மா, அவிய வயசாயிட்டுல்ல, அதான் கொஞ்சம். புரியுதுமா, நீங்க உள்ள போய் கலெக்ஷன்ஸ பாருங்க. யாய், எல்லாரும் கம்பிய பிடிச்சு யாருங்க, படியில கவுந்தடிச்சு விழுந்து கிடக்காதீங்க. என்னங்க இங்க பாருங்கங்க, மேட்சிங் மேட்சிங்கா சட்டை பேண்டா அடுக்கி வச்சிருக்காவ. என்னங்க இது நெசமாவே பெரிய கடை தாங்க. வகை வகையா ட்ரெஸ் இருக்கு, இதுல என்ன ட்ரெஸ் வாங்குறேனே தெரியல போங்க. ல மணி ஆண்டி, உன் பொண்டாட்டி பல்ல பல்ல காட்டுறத பார்த்தா உன் பணத்தை எல்லாம் சுவாலி முடிச்சிருவாளாட்டிக்க.
ஆ!
ஏய், ஏன்டா கத்துற?
அதுக்கு கருப்பாம்பூச்சியை மிதிச்சிட்டம்மா.
ஏன்டா கருப்பாம்பூச்சிய மிதிச்சியனா கருப்பாம்பூச்சி தானடா கத்தணும், நீ ஏன்டா கத்துற?
கேள்வி மேல கேள்வி கேட்காமலே முடியல.
எம்மாடி, அங்க என்ன நடக்குது? ஏ அம்மா, ஏன் அங்க அடிச்சிட்டு கிடக்காவ? ஒருவேளை தள்ளுபடியில பட்டு புடவை தாரானோ? பிள்ளைவளா, ஒவ்வொருத்தருக்கா துணிய பார்த்தோன்னு வச்சுக்க லேட் ஆயிரும். அதனால ஆளுக்கு ஒரு திசையில போய் அவியலுக்கும் வேணுமான துணியை எடுத்துட்டு வாங்க, சரியா? நான் போய் அந்த தள்ளுபடியில போட்டிருக்க பட்டு புடவைய தூக்கிட்டு வாரேன்.
நீங்களாம் என்னதான் எனக்கு தான் எனக்கு தான்னு சண்டை போட்டாலும் அந்த பட்டு புடவை இந்த பத்திரகாளிக்கு தான். இதோ வந்துட்டேன். எம்மாடி, நான் பார்த்தது நெசந்தானா?
எனக்குத்தான், எனக்குத்தான், எனக்குத்தான்.
ஏய் நிறுத்துங்க. என்ன எடிட்டரு, முதல்ல அந்த புகைய ஆஃப் பண்ணல. ஏலா இம்புட்டு நேரமும் அந்த வெறும் கூடைக்கா எல்லாரும் எனக்கு எனக்குன்னு போய் சண்டை போட்டு அடிச்சிட்டு கிடந்தீங்க. வெறும் கூடையா? ஒண்ணுமே இல்லாத இந்த வெறும் கூடைக்கு எனக்கு எனக்குன்னு போய் அடிச்சிட்டு கிடந்திருக்காளுக. ஊருக்குள்ள 4 பேர் இப்படிதான் சுத்திட்டு இருப்பாளுகளோ? ஏ ஆத்தே, விட்டா இந்த ரெண்டு பொம்மைக்குமே கல்யாணத்தை முடிச்சு வச்சிருவாங்களாட்டிக்க. காலம் எங்கதான் பாவுதோ தெரியல, பொம்மைக்கெல்லாம் குவாட்டு சூட்டு மாட்டி வச்சிருக்காவ. என்ன இது, இம்மா பெரிய கடையில ஒரு சீலைய காணோம். ஒரே மஞ்ச கலரு சிங்கிச்சான் பச்சை கலரு சிங்கிச்சான்னு தான் ட்ரெஸ் இருக்கு. நாம தேடுற சீலைய காணோமே. பாட்டியம்மா என்ன தேடுறீங்க? ஏய் எம்மா பெருசா கடைய கட்டி வச்சிருக்கீல, நான் உடுக்கிற மாதிரி சீலை எங்க இருக்கு? பாட்டியம்மா, வயசானவங்களுக்கான துணியெல்லாம் 4வது மாடியில இருக்கு. 4வது மாடியா? படியையே காணோம், என்னடி போக? அதோ அந்த சைடா நேரா போனீங்கன்னா இடது பக்கமா ஒரு லிஃப்ட் இருக்கும், அதுல ஏறி 4வது மாடிக்கு போய்க்கோங்க. லிஃப்டா? அப்படின்னா? அப்படின்னா போய் பாருங்க பாட்டியம்மா, உங்களுக்கே புரியும். ஏதோ லிஃப்ட் கிஃப்ட்டுங்க ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது போ. இந்த காலத்துல லிஃப்ட்னா என்னன்னு தெரியாதா? என்ன ஏதோ லிஃப்ட்னு சொன்னாவ பார்த்தா சின்னதா ரூம் இருக்கு. ஒருவேளை பாத்ரூமா இருக்குமோ? இல்லையே, கக்கூசியே காணோம். என்ன பெரிய கடையில எதுக்கு இத்தனோட ரூம மாட்டி வச்சிருக்கானுங்க? ரூமுக்குள்ள ஒண்ணும் இல்ல, வெறும் சோடியில கிடக்கு. கதவு தன்னால சாத்துது. என்ன லிஃப்ட் ஆடுது? ஏ ஆத்தா, நிலநடுக்கம் கீது வந்துட்டா. யாரோ கதவை திறங்க, யாரோ என்ன கதவை போட்டு பூட்டிட்டாவ. 4வது மாடி உங்களை வரவேற்கிறது.
வணக்கம். அட, இதுதான் லிஃப்டா? கடைக்குள்ள டவுன் பஸ், இதுதான் லிஃப்டா? எது தெரியாம போச்சே. அடேங்கப்பா, பொம்மையோட பொம்மையா கலந்தாச்சு. என்னை யாராலையும் கண்டே பிடிக்க முடியாது. அப்படியா? இந்த கடையில நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். எஸ் மேம், இந்த மாவட்டத்திலேயே எங்க கிட்ட தான் அதிக கலெக்ஷன்ஸ் இருக்குது. நீங்க விலைய மட்டும் கொஞ்சம் குறைச்சு போட்டீங்கன்னா நல்லா இருக்கும். கண்டிப்பா மேம், நீங்க இங்க இருக்க எல்லா கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு இருங்க. நான் போய் பில் கவுண்டர்ல இருந்து கூப்பன் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ஆ, போங்க போங்க. ஆத்தாடி, ஆத்தா, கிளாஸ் டீச்சரா? ஒரே பட்டு புடவையா இருக்கே, சாதா புடவையெல்லாம் எங்க இருக்கும்? சாதா புடவையை பார்க்க கிரவுண்ட் ஃப்ளோர் செல்லவும். கிரவுண்ட் ஃப்ளோரா? கிரவுண்ட் ஃப்ளோர்ல சுடிதார் தானே இருக்கு. எங்க நான் மட்டும் தானே இருக்கேன். பிறகு யாரு இப்ப பேசுனது? இங்க யாருமே இல்லையே. பிறகு யாரு என்கிட்ட பேசுனாவ? இங்க பொம்மைங்க தானே இருக்கு. இந்த ரெண்டு பொம்மையும் ஓகே. இந்த பொம்மை மட்டும் ஏன் விசித்திரமா இருக்கு? ஆத்தே, கண்டுபிடிச்சிருவாங்களோ? இந்த பொம்மைய பார்த்தா பனிக்கரடிக்கு குள்ளா மாட்டின மாதிரில இருக்கு. அதுவும் இல்லாம இந்த கண்ணாடி போட்ட பனிக்கரடிய எங்கேயோ பார்த்திருக்கேனே. யாரும் இல்ல, நான் மட்டும்தான் இருக்கேன். அடேங்கப்பா. ஆத்தே, என்ன பொம்மைய பார்த்து சிரிச்சிட்டு இருக்காவ? என்ன செய்ய போறாவளோ தெரியலையே. ஆத்தே, என்ன முடிய தூக்கிட்டாவ? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் டோரா வந்திருக்கேன். எங்க நாம போறோம்? புதையல் வேட்டைக்கு. எங்க நாம போறோம்? புதையல் வேட்டைக்கு. டோராவா? புதையல் வேட்டையா? சிரிப்ப அடக்க முடியலையே.
மிஸ், இந்த கெட்டப் ரொம்ப சூப்பரா இருக்கு மிஸ். ஏய் சுக்கி, சிரிச்சது போதும். நான் கொடுத்த ஹோம்வொர்க்க முடிச்சியா? ஹோம்வொர்க்கா? ஹோம்வொர்க் இல்ல, ஹோம்வொர்க். என்ன திருவிழால காணாம போன பொம்மை மாதிரி முழிச்சிட்டு இருக்கா? என்ன முடிச்சியா இல்லையா? அது வந்து மிஸ். அட போங்க மிஸ், எப்ப பார்த்தாலும் ஹோம்வொர்க்க முடிச்சியா ஹோம்வொர்க்க முடிச்சியானே கேட்டுட்டு இருக்கியே. ஓ அப்படியா? அப்ப சரி, பித்தாகரஸ் தியரம் சொல்லு. எது? பிதாமகன் தியரமா? பிதாமகன் தியரம் இல்ல, பித்தாகரஸ் தியரம். அப்படின்னா? சுக்கி!